கடந்த காலங்களில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்த மற்றும் குற்றச்செயல்களுக்கு உடந்தையாகவிருந்த முக்கிய புள்ளிகள் பலர் ஆட்சி மாற்றத்தை அடுத்து படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர். இதுவரையில் படுகொலை செய்யப்பட்டவர்கள் கடந்த கால அரசாங்கங்களுடனும் அரசியல் பெருந்தலைவர்களுடனும் ஒட்டி உறவாடியவர்கள் ஆவர். இவர்கள் போதைப்பொருள் கடத்தல், பாதாள உலக கும்பல் விவகாரங்கள், அரசியல் குற்றச்செயல்கள் மற்றும் பிரிவினைவாத செயற்பாடுகளில் நேரடியாக ஈடுபட்டும் இருந்தனர். புதிதாக ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடந்த ஆட்சி காலங்களின் போது இடம்பெற்ற குற்றச்செயல்கள் பற்றிய விசாரணைகளை துரிதப்படுத்தியுள்ள நிலையில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதாவது ஊழல் மோசடிகள், போதைப்பொருள் கடத்தல், ஆட்கடத்தல், ஈஸ்டர் தாக்குதல் என்று விசாரணைகள் நீண்டு செல்கின்றன. இவ்வாறான நிலையிலேயே மேற்குறிப்பிட்ட படுகொலைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெற்றது. அதற்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை எட்டாம் திகதி கிளப் வசந்த என அழைக்கப்பட்ட சுரேந்திர வசந்த அத்துருகிரிய பகுதியில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழா வைபவத்தில் வைத்து இரு துப்பாக்கிதாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அன்று ரணில் விக்ரமசிங்க நாட்டின் ஜனாதிபதியாகவிருந்தார். நாட்டில் ஆட்சி மாற்றத்திற்கான சமிஞ்ஞைகள் வெளிப்படையாகவே தெரிந்த சூழலிலேயே கிளப் வசந்த படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதில் மேல்மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் அமல் சில்வா உள்ளிட்ட பனிரண்டு பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். சமீபத்தில் அமல் சில்வா உள்ளிட்ட எட்டு சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கப்பட்டது. அமல் சில்வா என்பவர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற மேல் மாகாண சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அப்போது அக்கட்சியின் தலைவராக மஹிந்த ராஜபக்ச இருந்தார். ஆட்சி மாற்றத்தை அடுத்து அனுர விதானகமகே என்ற கஜ்ஜா மற்றும் அவரது இரண்டு பிள்ளைகள் கடந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி மித்தெனிய பகுதியில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டனர். கஜ்ஜா படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பு ஊடகவியலாளர் சமுதித்தவுடனான நேர்காணலின் போது ராஜபக்சர்களுடன் தான் இணைந்து செயற்பட்ட விதம் குறித்தும் அம்பலப்படுத்தியிருந்தார். தனக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து கஜ்ஜா தொடர்பான விசாரணை நீடித்தால் ராஜபக்சர்களின் ரகசியங்கள் அம்பலமாகும் என்ற காரணத்தினாலும் இதன் காரணமாகவே அவர் கொலை செய்யப்பட்டதாகவும் பல கருத்துக்கள் எழுவதாக எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் திலீப் வெதராச்சி சுட்டிக்காட்டியமை கவனிக்கத்தக்கது.
பாராளுமன்றத்தில் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் திகதி நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மீதான ஐந்தாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருந்தார். அதற்கடுத்து புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவகுமார சமரரத்ன எனும் பாதாள உலக கும்பல் பிரதிநிதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டார். இதன்போது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் நிலவுவதாகவும் நாட்டின் அதிகாரத்தை பொறுப்பேற்று தன்னால் வழிநடத்த முடியும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்த விடயம் பலருக்கும் ஞாபகம் இருக்கும். தற்போது டான் பிரியசாத் எனும் மொட்டு கட்சியின் முக்கியஸ்தர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி வெல்லம்பிட்டி சாலமுல்லவில் உள்ள லக்ஷித செவன வீட்டுத் தொகுதியின் ஆறாவது மாடியிலுள்ள தனது சகோதரியின் வீட்டில் நடைபெற்ற புத்தாண்டு விருந்தில் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் டான் பிரியசாத் கலந்து கொண்டிருந்தார். அவர் தனது உறவினர்கள் மூவருடன் ஒரு மது விருந்துக்கு சென்று கொண்டிருந்த போது முகமூடி அணிந்த துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் வந்து வீட்டு வளாகத்திற்குள் நுழைந்து அவர் மீது பலமுறை துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த தாக்குதலில் டான் பிரியசாத் மீது எட்டு துப்பாக்கிச் சூட்டுக்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் நான்கு சன்னங்கள் அவரை தாக்கின. அவர் உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். டான் பிரியசாத்துக்கும் மேல் மாகாணத்தில் இரண்டு பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்களுக்கும் இடையே அதிகரித்து வந்த மோதல் காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இக்கொலை சம்பவத்துடன் கஞ்சிப்பானி இம்ரான் தொடர்பு பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் கடந்த பிப்ரவரி பதினோராம் திகதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்த டான் பிரியசாத் பின்னர் பிணையில் செல்வதற்கு நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. டான் பிரியசாத் இலங்கையின் சிங்கள தேசியவாத இயக்கமான நவ சிங்களே தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அவர் சமூக ஊடகங்களில் தனது தேசியவாத மற்றும் சிங்கள பேரினவாத கருத்துக்களால் பிரபலமானவர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற முஸ்லிம் மக்களுக்கு எதிரான இனக்கலவரமான திகன கலவரத்தில் முன்னணியில் இருந்து இவர் செயற்பட்டார் என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே பதினெட்டாம் திகதி பொரள கனத்த சந்தியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் போது டான் பிரியசாத் உட்பட்ட குழுவினர் நினைவேந்தலுக்கு எதிராக செயற்பட்டு குழப்பம் விளைவித்தனர். பொதுஜன பெரமுனவிற்கு ஆதரவாக செயற்பட்ட இவர் ஒரு இனவாதி எனவும் சமூகத்தில் மக்களுக்கிடையில் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் வகையில் கருத்துக்களை முன்வைத்து இனவாதத்தை தூண்டியவர் என்றும் பல குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றன. அத்துடன் இவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கொலன்னாவை நகரசபை வேட்பாளராக களமிறங்கியும் இருந்தார்.
இவ்வாறான பின்னணி கொண்ட சிங்கள பேரினவாதியான Dan Priyasad தற்போது சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த காலங்களில் பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்பு பட்டிருந்த பலரும் வரிசையாக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த கொலைகளின் பின்னால் பெரும் மர்மம் ஆழ புதைந்து கிடக்கிறது. இவை அரசியல் படுகொலைகளா அல்லது பாதாள கும்பல்களுக்கு இடையிலான மோதலா அல்லது வஞ்சம் தீர்க்கும் நோக்கத்தில் செய்யப்பட்டதா என்ற பல கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளன. இந்த படுகொலைகள் குறித்து சமூக வலைத்தளங்களில் கருப்பு முகமூடி அணிந்த பெருந்தலைகள் பயன்படுத்திய காண்டம்கள் வேலை முடிய கழற்றி எறியப்படுகின்றன என்று பரவலாக பதிவு செய்யப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் படுகொலை செய்யப்பட்ட அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில் பல குற்றச் செயல்கள் பற்றி அறிந்திருந்த சாட்சியங்கள் ஆவர். நேரடியாக கருப்பு அரசியலுடன் தொடர்புகளை பேணி வந்தவர்களாவர். இவர்களது கொலைகளை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் எனும் பட்டியலுக்குள் அடக்கிவிட முடியாது. இருப்பினும் இவர்கள் போன்ற சாட்சியங்களின் இழப்பு ஏதோ ஒரு வகையில் பெரும் குற்றவாளிகளை நெருங்கும் காலத்தை நீட்டித்து விடுகிறது. அதுபோலவே சிவில் பாதுகாப்பையும் கேள்விக்குட்படுத்துகிறது. இதுவரையில் அதிகாரத்திலிருந்த பிரபுத்துவ அரசியல்வாதிகளின் இருப்புக்கு ஆபத்து ஏற்படுகின்ற போதுதான் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் எனும் சுலோகம் உயர்த்தி பிடிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதும் அதே சுலோகம் மீளவும் உயர்த்தி பிடிக்கப்படுவதால் பல்வேறு சந்தேகங்கள் எழுகின்றன. எவ்வாறாயினும் எத்தனை சூனியங்களை செய்தாலும் நீதியை ஒருபோதும் புதைத்து அழித்துவிட முடியாது என்பதே நிதர்சனம். நன்றி.